இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். பத்து சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு பச்சை மிளகா, மூணு பெரிய தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். கால் கிலோ வெங்காயம், பத்து பூண்டையும் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளி, மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இப்போ அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயவும் கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சிருந்த பத்து சின்ன வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க. இதில் அரைச்சி வச்சிருக்க கால் கிலோ வெங்காயமும் பத்து பல் பூண்டையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த ஸ்டேஜில் வதங்கும். அரைச்சி வச்சிருக்க மூணு தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினதுக்கப்புறம் மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை போட்டு எண்ணெயில் வதக்கிக்கோங்க. மசாலாலாம் இந்த ஸ்டேஜில் வதங்கினதுக்கப்புறம் கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு கை உப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் மூணு பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இந்த குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டுக்கலாம். இப்போ மீனை கழுவி எடுத்துக்கலாம். மீனில் நல்லா உப்பு போட்டு கழுவிக்கலாம். அப்போ தான் மீனோட கவுச்சி வாடை வராது. உப்பு போட்டு நாலு டைம் கழுவுனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கலாம். இந்த அளவுக்கு மீன் குழம்புல எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் மீனை போட்டுக்கலாம்.
மீனை வந்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் மீன் குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான மீன் குழம்பு தயார். இந்த மாதிரி மீன் குழம்பு நீங்களும் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.